நான் வந்து சிவசக்தி பாண்டியன், நான் தயாரிப்பு சங்கத்தில் இருக்கிறேன், தயாரிப்பாளர். நான் வந்து சிவசக்தி அண்ணன் பாண்டியன் அண்ணன் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த விஷயமா வாட்ஸ்அப்பில் தப்பு தப்பாக போட்டிருந்தாங்க. அதை வந்து நான் கரெக்டாக போட்டேன். நான் நேற்று நடந்தது, முந்தா நாள் நடந்ததை வந்து கரெக்டாக நான் போட்டேன். இல்லைப்பா இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருந்தேன். தயாரிப்பு சங்கத்துக்கு நான் எதிராக போடலை. தயாரிப்பு சங்கம் வந்து முரளி சார் வந்து எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர். நான் எதிராக எந்த கருத்தும் நான் பதிவு பண்ணலை. நான் உங்களுக்கும் அந்த கருத்துக்களை அனுப்பிச்சிருக்கிறேன். ஈஸ்வரன் ஒரு ப்ரொடியூசராக அந்த தம்பி வந்து என்னைய வந்து ரொம்ப அசிங்க அசிங்கமாக ரொம்ப தகாத வார்த்தைகளில் நான் 4 படம் 5 படம் பண்ணியிருக்கிறேன். என்னைய வந்து துணைத் தலைவருக்கு நான் நின்றுருக்கிறேன். இப்போ மானிய குழுவில் நான் இருக்கிறேன். இப்போ முதலமைச்சர் ஐயா போட்டு மானிய குழுவில் நான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் நான் வந்து அந்த அளவுக்கு இருக்கும்போது என்னைய வந்து தகாத வார்த்தைகளில் பேசி நீ எப்படி வந்து சங்கத்தை பற்றி பேசுவ அப்படிங்கிற மாதிரி என்னைய கொச்சப்படுத்தி பேசி என்னைய வாசப்புலையும் ரொம்ப தரக்குறைவா என்னுடைய குடும்பத்தையே இழுத்து தரக்குறைவா பேசி இருக்கிறாப்புல. அதனால நான் என்ன கமிஷனர் ஐயாவை பார்த்து நான் இப்போ லெட்ரு கொடுத்துருக்குறேன். அவர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
கொலை மிரட்டல்ங்கிறது வந்து ஈஸ்வரன் ஒருத்தர் மட்டும் தான் சொல்லுறதா, வேற யாருக்கும்?
ஆமாம், ஈஸ்வரன் மட்டும்தான். அவர் என்னையும் மட்டும் கிடையாது, பெரிய பெரிய தயாரிப்பாளர்களை குறி வச்சு அசிங்கமாக பேசி பணம் பிடுங்குற வேலை எல்லாம்.
எப்படி மேடம் இதுல என்ன மேடம் பணம் போடுறது? எப்படி பணம் போடுறது?
ஆமாம், இப்போ நான் தைரியமாக நான் வர்றேங்க. யாராலங்க வர முடியுது? யாருமே வர முடியல. நிறைய பேர் தயாரிப்பாளர் வர்றாங்க. நிறைய பேர் கேளுங்க, எங்கள் இண்டஸ்ட்ரியில் கேளுங்க, நிறைய பேர் அந்த மாதிரி.
இல்லை மேடம், இப்போ ஆபாசமா பேசுறாங்க, அதை வச்சு உங்ககிட்ட எப்படி பணம் பறிக்கிறது?
ஆமாம், எப்படின்னாக்கா இப்போ நான் பயந்த ஆளாக இருந்தேன்னா, பயந்த ஆளாக இருந்தாக்கா சரிப்பா வாப்பா தம்பி நான் உனக்கு காசை கொடுத்துறேன், இப்படியெல்லாம் பேசாதப்பா என்னைய பற்றி அப்படின்னு பேசலாம்ல.
என்ன பண்ணுவாங்க? இப்போ அவதூறு பரப்புனா காசு வாங்கலாம்.
ஆமாம், அந்த மாதிரி மீடியாவில் நிறைய இப்போ ஆயிடுச்சேங்க. அந்த மாதிரி சொல்லுங்க, அடக்குமுறை தானேங்க. ஒரு பெண்ணை எப்படிங்க அசிங்க அசிங்கமாக நான் வந்து பேரமை எடுத்துட்டேங்க. என்னை எப்படிங்க சினிமா இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். என்னை எப்படிங்க அசிங்க அசிங்கமாக இந்த மேட்டருக்காக நான் எல்லாத்தையும் அனுப்பிச்சிருக்கிறேன் உங்களுக்கு, ஐயாக்கிட்டையும் கொடுத்துட்டேன். எல்லாத்தையும் கேளுங்க, தப்புன்னா நீங்களே மீடியாவில் போடுங்க, என்னைய கூப்பிடுங்க, நான் வர்றேன். எப்படிங்க வந்து அதுக்கு வந்து அசிங்க அசிங்கமாக பேச முடியும்? எப்படி பேச முடியும்? அதை சொல்லுங்க எனக்கு. எப்படி பேசலாம்? இது என்ன குடும்பத்து சண்டையா, இல்லை வேற எங்கேயாச்சும் சொத்து பிரச்சனையா?
பணம் பறிக்கிறாங்க அப்படின்னு.
ஆமா, பணம் பறிக்கிறாங்க, பணம் நோக்கம்தான். இப்ப நிறைய தயாரிப்பாளர்களை நீங்க சங்கத்துல போய் கேளுங்க. அவன் ஈஸ்வரனுங்கிற ஒரு நபர் வந்து இப்படி அசிங்க அசிங்கமா எல்லா தயாரிப்பாளர்களையும் பேசுறாப்ல. யாரும் கம்ப்ளைண்ட்க்கு வரல. நான் லேடி, என்னை பேசவும் நான் கம்ப்ளைண்ட்க்கு வந்திருக்கிறேன். ஆமா, அவனுக்கு தேவை அதுதான். அவன் வந்து குடிச்சிட்டு படுத்து கிடக்கிறது தான் வேலை, அவனுடைய வேலை.
அவர் என்ன படம் நான் தயாரிச்சிருக்காரு?
அவர் படம்லாம் பண்ணலைங்க. ராமநாராயணன் இருக்கும்போது ஒரு படத்தை சென்சார் பண்ணி நீ ப்ரொடியூசராக இருந்துக்கோன்னு சொல்லியிருக்கிறாருங்க. அதுதாங்க. அதனால அவன் என்ன பண்றான், எல்லா ப்ரொடியூசரையும் கொச்சப்படுத்துறான். இப்போ நாங்கள் வந்து ஜின்னுன்னு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். சரத்குமாரை வச்சு என்கவுண்டர்னு ஒரு படம் பண்ணி வச்சிருக்கிறேன். முதல்ல மயங்கினேன் தகினேன்னு ஒரு படம் பண்ணியிருக்கிறேன். இப்படி ஒரு காலகட்டத்தில் இது வரைக்கும் நான் கடன் கிடன் எதுலேயுமே இல்லை. ஆனால் இவன் என்னெல்லாம் பேசியிருக்கிறான்னு பாருங்களேன். என்னைய நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன் பாருங்க.
என்னென்ன படம் நான் பண்ணிருக்கீங்க? வேற தெரியாத படம் ஏதாவது?
சரத்குமார் படம், சரத்குமார் அண்ணன் படம் வந்து இப்போ என்கவுண்டரும் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ ஜின்னுன்னு ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
அது யார் மேடம் ஹீரோ?
அது வந்து முகின் ராவு, என் பையனை ப்ரொடியூசர்னு போட்டிருக்கிறேன். கம்பெனி வேற வேற. சொல்லுங்க. அப்படி இருக்கும்போது நான் எதேதோ அவன் பேசியிருக்கிறான். எப்படிங்க பேச முடியும்? என்னைய பற்றி எப்படி பேச முடியும்? தயாரிப்பு சங்கத்தில் நான் துணைத் தலைவருக்கு நின்றுருக்கிறேன். நான் ஜெயிச்சவங்க. அதெல்லாம் நான் வந்து வெளியில் சொல்ல விரும்பலைங்க. அதுதான் ஐயா வந்து எனக்கு மானியத்தில் போட்டிருக்கிறாரு ஐயா. முதலமைச்சர் ஐயாவுக்கு நன்றி, எங்கள் தயாரிப்பு சங்கத்துக்கு நன்றி. எங்கள் தயாரிப்பு சங்கம் முரளி சாரும் சேர்ந்து தான் எல்லாம் பண்ணது. சொல்லுங்க.
உங்க பேர் மேடம்?
ராஜேஸ்வரி வேந்தன்.
ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி வேந்தன். ஓகே, நன்றி.
தயாரிப்பு நிறுவனம் பேர்?
3 கம்பெனி இருக்குது சார். விஆர் மூவிஸ் ஒன்று, தாய்மண் திரையகம் ஒன்று. இப்போ அது என்ன கம்பெனிப்பா, இங்கிலீஷில் வச்சுருக்குறாங்க அந்த கம்பெனி. அது ஒன்று. 3 கம்பெனி இருக்குப்பா.
ஓகே.
நன்றிப்பா.